இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஒரு கடையை வந்து ரிவ்யூ எடுக்க போகிறோம். அது எங்கள் அண்ணன் கடை தான். இந்த கடைக்கும் நம்ம நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோருமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா, உங்கள் கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
இது கடை வந்துங்க புளியம்பட்டியிலேருந்து பவன் சார் போகிற வழியில் இருக்குங்க. ப- பவன் சார் போகிற வழியிலன்னா பனையம்பள்ளி பஞ்சாயத்தில் மல்லியம்பட்டி ரோடு டர்னில் கட்டில் இருக்குங்க. இந்த அயனிங் கடை வந்து எனி டைம் ஆல்ரெடி நான் ஏழு நாளும் இருக்குங்க. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா வீடு தேடி வந்து வாங்கி சலவையும் பண்ணி தருவோங்க, அயனிங் பண்ணி கொடுப்போங்க.